பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இலவச மருத்துவ வகுப்பு நாளைக்கு முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையில் நடத்துகிறோம். இந்த வகுப்போட முக்கியமான நோக்கம் என்னன்னாக்கா, மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய், Aids, சர்க்கரை வியாதி, ஆண்மை குறைவு, இந்த மாதிரி எண்ணற்ற நோய்களை எப்படி முழுமையாக குணப்படுத்தலாம், எந்தெந்த நோய்களுக்கு எந்தெந்த மருந்து தேவை, எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன பரிசோதனைகள், ஆங்கில பரிசோதனைகள் தேவை, எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஆங்கில பரிசோதனையை நம்ம வந்து சஜஷன் பண்ணணும். அது அது மட்டும் இல்லாமல் சாதாரண பிளட் டெஸ்ட்லேருந்து ஸ்கேனிங், பெட்சிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் முழு உடலுக்கான ஹோல் அப்டமன் பெட்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஸ்கேன் வரைக்கும் எப்படி சாமானிய ம மனிதன் படிக்கிறதுன்றது வரைக்கும் எல்லாமே இந்த வகுப்பில் போ வரும். அது மட்டும் இல்லாமல் வகுப்பு கலந்துக்கிறவங்க வந்து இதுக்கு முன்னாடி மருத்துவ அறிவு பெற்றிருக்கணுன்ற அவசியமே இல்லை. சாதாரண நபர்கள் கூட இந்த மருத்துவ கல்வியை கற்றுக்கலாம். மருத்துவத்துக்கு என்னென்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்கிறத காதால் கேட்டால் போதும். அது இல்லாமல் ஒரு கிட்டு ஒன்று தரலான்னு இருக்கும். அந்த கிட்டில் என்னென்ன இருக்குன்னாக்கா, உலகத்தில் இருக்கக்கூடிய கண்டே பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய வதந்தியாய் பரப்பக்கூடிய நோய்களுக்கு என்னென்ன டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேனிங் எடுக்கணும், ஏற்கனவே எடுத்துருக்கவங்களோட ரிப்போர்ட்டை எப்படி ஸ்டடி பண்ணணும், சில நோய்களுக்கு சில உணவுகள் இருக்கும், எந்த நோய்களுக்கு என்ன உணவு நம்ம சஜஷன் பண்ணணும் அப்படின்ற முழு விவரங்கள் இருக்கும். உடலில் அதிகப்படியாக வரக்கூடிய அனைத்து கழிவுகளையும் எந்தெந்த முறையிலலாம் நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொகுப்பாக அந்த கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோய் வந்துடுச்சுனாக்கா அந்த நோயை ஆரம்பத்திலேயே உடல் எப்படி காமிக்குது அப்படின்ற அந்த நாலேஜ் எல்லாம் வந்து அந்த கிட்டில் இருக்கும். இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வகுப்பு நடத்தக்கூடிய மேக்சிமம் விஷயம் கவர் ஆகிருக்கும். அது இல்லாமல் மனித குலத்துக்கு வரக்கூடிய எண்ணற்ற நோய்கள், virus, cancer cell, diabetes, kidney failure, ஒரு நோய்களுக்கு எண்ணற்ற பிளட் டெஸ்ட், எண்ணற்ற ஸ்கேனிங் எல்லாமே எது எதெல்லாம் எப்படி எப்படி எடுக்கலாம் அப்படின்ற விஷயம் ஃபுல்லாக அதில் இருக்கும்.
இதில் சில ஃபேக் டெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய தவறான பரிசோதனை எது எது, ஏன் தவறான பரிசோதனை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த ஃபுல் கிட்டில் இருக்கும். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இந்த வகுப்பை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா நோய்களால் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. நீங்கள் உங்கள் குடும்பம் அதில் எல்லாருமே குணம் ஆவாங்க. என்னுடைய பதினைந்து ஆண்டுகளுக்காக எனக்கு கிடைத்த இந்த பொக்கிஷத்தை தான் நான் அந்த கிட்டாக டிசைன் பண்ணியிருக்கேன். நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் சயின்டிஃபிக்காக ரெக்கார்ட் பிரேக் பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எல்லாத்துக்குமான வீடியோ எவிடன்ஸோட பிளட் டெஸ்ட் ஸ்கேனிங் ரிப்போர்ட்டோட இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல தவறுகள் சமுதாயத்தில் நடக்குது. அதெல்லாம் இல்லாமல் நீங்களே உங்களை முழுசாக குணப்படுத்திக்கலாம் வித் சயின்டிஃபிக் எவிடன்ஸ். இந்த மெயினாக சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இல்லாதனால்தான் பல சித்த மருத்துவர்கள் எண்ணற்ற நாலேஜ், எண்ணற்ற மெடிசன் கையில் வச்சிருந்தாலும் அவங்களால மார்க்கெட்டில் நிற்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு ரிப்போர்ட்டு ஸ்கேனிங் படிக்க தெரியாது, எந்தெந்த விஷயத்துக்கு என்னென்ன பிளட் டெஸ்ட்டு என்னென்ன ஸ்கேனிங்கிறதெல்லாம் சொல்ல தெரியாது. அதெல்லாம் சேர்த்து முழுசாக நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் இந்த வகுப்பை நான் நடத்திட்டு வரேன். யார் யாரெல்லாம் வந்து வகுப்பில் சேரணுமோ அவங்களுடைய பெயர், வயது, ஊர் இந்த விஷயத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டு வந்து ரொம்ப குறைவான அளவில் இருக்கிறதுனால கிட்டு வேணும்னா மட்டும் கூகுள் பேயில் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கிட்டுக்கு மட்டும் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். ஸோ சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வகுப்போட முக்கியத்துவம் வந்து சித்த மருத்துவத்தில் கை தேர்ந்து பல உயிர்களை காப்பாற்றி ரிப்போர்ட் படிக்க தெரியாதவர்களுக்கு இதோட வேல்யூ தெரியும். அந்த மாதிரியான நபர்கள் இருந்தாக்கா தாராளமாக வந்து வகுப்பில் கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து இன்னும் உங்களுடைய விஷயத்தில் பெருசாக சாதனை பண்ணணும் அப்படின்றது என்னோட ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நீங்களும் இந்த விஷயத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். வாழ்க வளமுடன்.